வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்று ஜூலை ஒன்று தேதி மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபர் அசோசியேஷன் சார்பில் மேல்விஷாரம் ஏஎம்ஐ முஸ்லிம் நிதியுதவி நடுநிலைப் பள்ளியில் நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் தலைமையாசிரியர் அ. முஹம்மத் பஹிம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அசோசியேஷன் தலைவர் கி. முஹம்மத் அயூப் கலந்து கொண்டு ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் புதிய வாய்ப்புகளுக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் சமூக வளர்ச்சிக்கும் நகர மேம்பாட்டிற்கும் சுகாதாரம், ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் நிர்வாகம் என அனைத்திற்கும் கல்விதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனாக்கள் வழங்கினார். அப்போது ஆசிரியர்கள் மற்றும் அசோசியேஷன் நிர்வாகிகள் உடனிருந்தனர். மேலும் உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.